வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இது உங்களுக்காக ஓர் கவிதை. அன்புக்கு வரவிலக்கணம் இந்த உலகில் அம்மா. அம்மாவை தவிர வேறு அன்புக்கு வரவிலக்கணம் எதுவுமே இல்லை. இதோ உங்களுக்காக அந்த அன்பு கவிதை, அந்த அம்மா கவிதை இதோ உங்களுக்காக. கவிதையின் தலைப்பு உலகில் உன்னைப் போல் யாரம்மா? கவிதை உலகில் உன்னைப் போல் யாரம்மா? கருவறையில் இருந்து கல்லறைக்கு போகும் வரை அம்மா உன் தியாகம் எத்தனை எத்தனை. உறவுகள் ஆயிரம் இருந்தும் உன்னைப் போல் யாரம்மா? பத்து மாதம் என்னை சுமந்தாய், பகல் இரவாய் கண் விழித்தாய். உன்மடியில் தலை வைத்தால் உலகை நான் மறந்துடுவேன். பானையில் இருப்பதை நீ பாசத்தால் பங்கிடுவாய், ஆனால் பல மணி நேரம் நீ பட்டினியாய் கிடந்திடுவாய். உன் வயிற்றில் நான் இருந்து உன் மூச்சால் நான் வாழ்ந்தேன். உயிர் தந்த நீ அம்மா, உலகில் உன்னைப் போல் யாரம்மா? கருவறையில் இருந்து கல்லறைக்கு போகும் வரை அம்மா உன் தியாகம் எத்தனை எத்தனை. உறவுகள் ஆயிரம் இருந்தும் உன்னைப் போல் யாரம்மா? பத்து மாதம் எனச் சுமந்தாய், பகலிரவாய் கண் விழித்தாய். உன்மடியில் தலை வைத்தால் உலகை நான் மறந்துடுவேன். பானையில் இருப்பதை நீ பாசத்தால் பங்கிடுவாய், ஆனால் பல மணி நேரங்கள் பட்டினியாய் கிடந்திடுவாய். உன் வயிற்றில் நான் இருந்து உன் மூச்சால் நான் வாழ்ந்தேன். உயிர் தந்த நீ அம்மா, உலகில் உன்னைப் போல் யாரம்மா? உன் வயிற்றில் நான் இருந்து உன் மூச்சால் நான் வாழ்ந்தேன். உயிர் தந்த நீ அம்மா, உலகில் உன்னை போல் யாரம்மா? நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர, கவிதைகள் மட்டும் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிந்தால் இந்த கவிதை பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான அன்பான கவிதைகளுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கின்றேன். மீண்டும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன்.